قال الله سبحانه وتعالى: إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده. صدق الله مولانا. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை, மனித சமூகத்தை படைத்த பிறகு மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டுவதற்காக அல்லாஹு தாலா தன் புறத்திலிருந்து செய்திகளை கொடுத்து கொண்டே இருந்தான். ஒரு காலம் வரை நபிமார்களின் தொடர்பில அல்லாஹுவின் செய்தி வஹி இந்த உலகத்துக்கு வந்து கொண்டே இருந்தது. நபிமார்களுக்கு, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வஹி துண்டிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ்வுடைய பேச்சு, அவன் வழிகாட்டுதல்கள், அவன் யோசனைகள் அது முற்றுப்பெற்று விட்டது. ஆனாலும் சில தொடர்புகள் அல்லாஹ்விற்கும் அடியானுக்கும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பிறகு எல்லோரும் ஒரே கவலையில் மூழ்கியிருந்து மூழ்கியிருந்தார்கள். அவர்களிலே மைமூனா ரலியல்லாஹு அவர்களும் ஒருவர். ரொம்ப நாள் அழுது கொண்டிருந்த அந்த சமூகம் ஒரு கட்டத்தில் நிதானம் அடைந்து தங்களுக்குள்ளே அவர்கள் சமாதானம் செய்ய தொடங்கி கொண்டார்கள். அப்போ சமாதானம் செய்யறதுக்காக வேண்டி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எல்லாரையும் போய் பார்த்து, கவலைப்படாதீங்க, நபிகள் பெருமானாருக்கு பிறகு இந்த உம்மத்தை வந்து சரி செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சமாதானம் சொல்கிறதுக்காக வேண்டி இந்த ரெண்டு பேரும் எல்லாத்தையும் போய் பார்க்க போனப்ப மைமூனா ரலியல்லாஹு அழுது கொண்டிருந்தார்கள். இப்போ எதுக்கு இவ்வளோ நாளாக அழுகிறீங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் அப்படின்னு ஒரு செய்தி, நான் அதுக்கு அழுகலை, அல்லாஹ்வுடைய நாட்டை நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் ரசூலுல்லாஹ் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒன்று இருந்துச்சு, அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய தொடர்பு. அவன் எதையாவது நினச்சா உடனே ரசூலுல்லாட்ட பேசிடுவான், ரசூலுல்லாஹ்வுடைய கல்வில செய்தியை கொடுத்துருவான். ஏதோ ஜிப்ரைல் வந்து ஒரு செய்தியை சொல்லிட்டு போயிடுவார். இப்போ என்ன இல்லைன்னா அந்த தொடர்பு இந்த பூமிக்கு இல்லை, அல்லாஹுடைய தொடர்பு இந்த பூமியிலிருந்து அறுபட்டு போய்விட்டதே என்று நினைத்து நான் வருத்தப்படுகிறேன். அவன் தொடர்பு இல்லாமல் ஒரு சூழலில் நாம் இப்போது இருக்கிறோமே என்பதை நினைத்து நான் கலங்குகிறேன் என்று சொன்னார். அல்லாஹு தாலா மனிதர்களை படைத்த பிறகு அந்த தொடர்புகளை வைத்து கொண்டே இருந்தான். பொதுவாக அல்லாஹ்வுடைய தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தொடர்புனா என்ன அப்படின்னா, உள்ளத்துல ஒரு செய்தியை கொண்டு வந்து போடுவான். இப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு செய்தி உள்ளத்துக்கு வந்து பிறக்கும். அல்லாஹ் சொல்கிறான், தேனீக்களுக்கு நாம் தான் வஹி அறிவித்தோம். தேனீக்கு வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றதில்லை. தேனீக்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு உதிப்பை போடுவது. ஒரு தேனீக்கு போடுறானா எல்லா தேனீக்களுக்கும் அல்லாஹ் போடுகிறானா? தேனீக்களுக்கு அல்லாஹு தாலா உதிப்பை தருகிறான். என்ன செய்ய, நீங்க எங்க போய் வீடு கட்டணும்? சாதாரணமாக தேனீக்களை பார்த்தா தெரியும், மினரால போய் கட்டி வச்சிருக்கோம், பெரிய மலை முகட்டில் போய் கட்டும், உயரமான மரங்களில் போய் கட்டி இருக்கும். நீங்கள் எப்படி கூடு கட்ட வேண்டும் என்று அல்லாஹ் அவர்களுக்கு அந்த தேனீக்களுக்கு வகி அறிவித்தான். எப்படி தேனை கொண்டு வரணும், தேனீக்களை பற்றி ஆய்வு செய்து பார்க்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், எத்தனையோ கிலோமீட்டர் தூரம் போகுது, கரெக்டாக திரும்பி வருது. அந்த தேனி ஒரு இராணுவம் மாதிரி செயல்படுது. அதனுடைய ஒவ்வொரு அம்சங்களையும் விளக்குகிறார்கள். இப்போல்லாம் கூட்டு தேனி ஆயிடுச்சு, இவங்களே சீனியை தூ தூவி விட்டு கரும்பு சக்கையை போட்டு தேனி எடுக்கிறார்கள். ஆனால் அதுவாக எடுக்கிற மகரந்தம் அதில் இருப்பதில்லை என்பது அதனுடைய குற்றச்சாட்டு. அந்த தேனீக்களை பற்றிய செய்திகள் குர்ஆன்ல வரும்போது அல்லாஹ் தாலா தேனீக்களுக்கு அல்லாஹ் தான் செய்தியை போடுகிறான். அப்போ அவர் உள் உது உதிப்பை ஏற்படுத்துவான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாரை பற்றி பேசுகிற போது ஃபிரௌன் வந்து துரத்துறான், ஆண் குழந்தைய ஃபுல்லாக கொண்டுகிட்டு இருக்கிறான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாற்றணும், அப்போ தான் பிறந்திருக்கிறாங்க. என்ன செய்யறது? இந்த குழந்தையை ஃபிரௌனிடமிருந்து காக்கிறது எப்படி? ஆட்சி பரப்பு, ஃபிரௌனுடைய ஆட்சி பரப்பு எங்கே கொண்டு போக முடியல. ஆட்சி பரப்பை தாண்டி ஒரு இடத்துக்கு அது போகணும், அது காப்பாற்றப்படணும். எடுத்துட்டு போகிறதும் கஷ்டம். என்ன செய்வது? அல்லாஹ் வஹி போட்டான், வஹி அறிவித்தான். உம்மி மூசா, மூசாவின் தாயாருக்கு அல்லாஹ் வஹி சொன்னான். என்ன வஹி? நல்ல ஒரு பெட்டி செஞ்சு அதில் அந்த குழந்தைய வச்சு நைலில் வச்சிருங்க, அந்த நதியில் வச்சிருங்க, நதி பாட்டுக்கு போயிடும். ஃபிரௌனுடைய ஆட்சி பரப்பெல்லாம் தாண்டி போகும். முன்னாடியே அல்லாஹுடைய அந்த உதிப்பு அல்லாஹ் அனுப்புகிறான், நீ நைலில் போடுங்க, அது உங்கள் கையில இருந்து பிடிபட்டால் தான் அது உங்கள் குழந்தை, நீங்கள் நைலில் போட்டுருங்க, அதை எல்லாம் பார்த்துக்குவான். எல்லாருக்குமான சட்டம் இல்லை. ஆனால் ஃபிரௌ ஃபிரௌனுடைய அந்த கொலைவெறி தாக்குதலிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய்க்கு வஹி அறிவித்தார். நபிமார்கள், நபி அல்ல அவர்கள், நபி அல்ல, ஆனாலும் அல்லாஹ்வுடைய தொடர்பு வருகிறது. அப்போ நபி அவர்கள் போட்டார்கள், அது ஃபிரௌன் கைக்கே போய் சேர்ந்தது. ஃபிரௌனே வளர்த்தான். அல்லாஹ் அப்படி ஒரு சூழலை உருவாக்கினான்.
நபிமார்களுக்கு மட்டும்தான் அல்லாஹுடைய அந்த செய்தி வந்தது என்பது இல்லாமல் திருக்குரானில் தேனீக்களுக்கும் நபி அல்லாத ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாருக்கும் இது போன்ற நாம் செய்திகளை அறிவித்தோம் என்று குறிப்பிடுகிறார். ரசூலுல்லாஹ் ஒரு முடிவை எடுக்கும்போது சில நேரங்களில் உமர் ரலியல்லாஹு ஒரு முடிவு சொல்லுவாங்க. பத்ர் கைதிகள்லாம் க இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு விட்டுறலான்னா. ஆனால் ஹதரத்து உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், இல்லை இல்லை காசு வாங்கிட்டுலாம் விடக்கூடாது, போயிட்டு திரும்ப ரெடியாகி திருப்பி வருவாங்க, திருப்பி இன்னொரு யுத்த காலம் எத்தனை தடவை விடுறோமோ அத்தனை தடவை திரும்ப வந்து நிற்பாங்க அவங்க. அது நமக்கு தான் ரிஸ்க் அதிகம். ஒரு தடவை மாற்றிட்டா இவங்க கொல்லப்பட்டு விட்டால் நமக்கு வந்து கூட்டம் எதிர்ப்பாளர்கள் முற்றிலும் இனி மக்காலேருந்து நமக்கு பிரச்சனை இருக்காது, எனவே கொன்னரலான்னாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈட்டுத்தொகை வாங்கின பிறகு குர்ஆனில் வசனம் இறங்குச்சு. உமர் சொன்னது தான் சரி. முவாஃபக்கத்துல் வஹீன்னு பேர். இந்த பர்தாலாம் புர்காலாம் போடாத காலகட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்த சல் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் வர்றாங்க, யாருடைய கண்ணிலும் வித்தியாசமாக இருக்கலாம், எனவே பெண்களுக்குன்னு ஒரு சட்டை வேணும், உடையில் ஒரு கட்டுப்பாடு வேணும், இவர்கள் சாதாரண உடைக்கு மேலே அதிகமான உடை உடுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சொன்னதைப்படி குர்ஆன் வசனம் இறங்கிருச்சு. இப்படி பல இடங்களில் உமர் ரலியல்லாஹுடைய பேச்சுக்கு தோதுவாக திருக்குர்ஆன் வந்ததே, இதற்கு பெயர் தான் வஹி என்று சொல்லுகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் வஹி வந்தது. உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அவர்கள் அதே போன்ற ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். இதற்கு பெயர் தான் இல்ஹாம் என்று சொல்வது. அல்லாஹ் அவர்களுக்கு அந்த செய்தியை போட்டான். இந்த உம்மத்தில் வந்து இது போன்ற மனிதர்கள் யாரும் இல்லை, அப்படி வர்றதா இருந்தால் உமர் ரலியல்லாஹு தான் வரணும். அல்லாஹ் அவர்களோடு அந்த செய்திகளை போடுகிறான். அப்போ நல்ல விஷயங்களை அல்லாஹ் நம்முடைய உள்ள உள்ளத்தில் உதிப்புகளாக உண்டாக்குவான், எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற செய்திகளை போடுவான். அதற்கு பெயர் இல்ஹாம் என்று நாம் இப்போது சொல்லுகின்றோம். நபிமார்களுடைய காலத்தில் அல்லாஹ் இவற்றை போடுகிற போது வஹி என்று நாம் சொன்னோம். அந்த நல்ல செய்திகள் தொடருகிறதா என்றால் அல்லாஹ்விடமிருந்து இது போன்ற வழிகாட்டுதல்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் கிடைக்கத்தான் செய்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் தாலா தீன் காரியத்தில் அல்ல, மார்க்க விஷயத்தில் அல்ல, மார்க்கத்தில் எப்படி நடக்கும் புதிய சட்டங்கள் வராது. ஆனாலும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் வழிநடத்துகின்ற பல்வேறு விஷயங்கள் அல்லாஹுடைய வழிகாட்டுதல்களாக நமக்கு கிடைக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது என்பதிலிருந்து நாம் அல்லாஹுடைய நேரடி தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த தொடர்பு நமக்கு கிடைக்கப்பெற வேண்டுமானால் நமக்கும் சில பல தகுதிகள் தேவை. பாவம் படிந்த அந்த கரை கரை படிந்த அந்த உள்ளங்களில் அல்லாஹ்வுடைய தொடர்பு நேரடியாக உண்டாகுமா? அல்லாஹ் சொல்லுகிற செய்தியை நம்மால் புரிந்து கொள்ளதான் முடியுமா? ஒரு காரியத்தில் இப்படி நடந்து கொள் என்று அல்லாஹுடைய உத்தரவு நமக்கு வருகிற போது அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிற போது அந்த தொடர்பு இன்னும் மென்மேலும் வலுப்படும் என்பதில் இது போன்ற செய்திகள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. அல்லாஹுடைய தொடர்பிலே இருக்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ் வபிஹம்தி.